ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கு வந்துட்டேன், எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். பாருங்கள், வந்தோடனே மருதாணியெல்லாம் அரைச்சி கையில் போட்டுட்டேன். இன்றைக்கி மார்னிங் வந்து தோசை தான். மாவு அரைக்கலை, கடையில் வாங்கிட்டு வந்தது. ஏன்னா வந்த அன்னைக்கு உடனே செய்கிறதுக்காக வேண்டி தோசைக்கு டிஃபன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே தோசைக்கு வந்து சட்னி வந்து இது கொத்தமல்லி இலை சட்னி, அப்புறம் இது வந்து தக்காளி வெங்காயம் போட்ட ஒரு சட்னி. மார்னிங் டிஃபன் பண்ண போகும்போதே நான் வந்து சேனக்கிழங்கு கட் பண்ணி சேனக்கிழங்கு வறுவலுக்கு இது போட்டிருக்கேன். மிளகாத்தூள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி எங்கள் சமையல் பாருங்கள், ரொம்ப கஜ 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 கஜன்னு இருக்குது. வீடே கஜ கஜன்னு ரொம்ப குப்பையாக இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ண பொட்டெல்லாம் வைக்கல நினைக்காதீங்க, குளிக்காமல் இன்றைக்கி வேலை செஞ்சிட்ருக்கேன். தோசை நான் எப்பயும் மூடி வச்சு தான் செய்வேன். இந்த மாவு என்னமோ கடையில் வாங்கும்போது பொற பொறன்னு இருக்குது, அதனால் ரொம்ப பெருசாக ஊற்றிட்டேன். அதனால் இந்த மூடி வச்சா அப்படியே பத்தாது, இல்லை ஒட்டிக்கும் சைட்லலாம். அதனால் மூடாமல் செய்ய போகிறேன், திருப்பி போட்டு செய்ய போகிறேன். பேக்கெட் மாவு நல்லாவே இல்லை, தோசை ஸ்மெல்லும் நல்லா இல்லை, பார்க்குறக்கு நல்லா இருக்குது, ஆனால் ஸ்மெல்லும் நல்லா இல்லை, ஒரு மாதிரி இருக்குது. என் பையனுக்கு வந்து தோசை பைத்தியம். தோசை சுட்டு போட்டுக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நாள் சாப்பிடுவான், கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸ்பெஷல் ரொம்ப நாள் கழித்து இது பூ மார்க்கெட்டில் கடையில் கீரை வாங்க போகும்போது இது கிடச்சிது, பூ கிடச்சிது. முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ. இந்த பூவை வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறேன். தோசை சுடும்போது அதுக்கு முன்னாடி டிஃபன் பண்ணுறப்பவே இதையும் அடுத்தடுத்து வேலை செய்யும்போது சேனக்கிழங்குல கட் பண்ணி மசாலா போட்டு ஊற வச்சிட்டேன். தோசை சுட்டுக்கிட்டே சேனக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ரை மாதிரி பண்ணி வச்சுக்க போகிறேன். சேனக்கிழங்கு ஃப்ரை பண்ணிட்டேன். இது பண்ண போகிறேன், இந்த பூ பண்ண போகிறேன். அதுக்காக வேண்டி சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு தாளிச்சுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி வதங்கினா போதும், ரொம்ப வதங்கிடக்கூடாது, போதும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பூ இருக்கு இல்லையா, அதை போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டு அதுக்கப்புறம் தான் முட்டையை சேர்க்கணும். பூவை எல்லாம் சேர்த்துக்கலாம். பூ வந்து இவ்வளோ வதங்கினா போதும். இது கூட நம்ம கொஞ்சம் சால்ட் வேணுங்கிற அளவுக்கு சால்ட், கொஞ்சம் மஞ்சள், இதில் இனி முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். போதும், இந்தளவுக்கு வெந்தது. இது கூட நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 3 முட்டை போட்டிருக்கேன். ஒரு பரட்டு பரட்டி எடுத்துட வேண்டியதுதான். வெறுமனே தேங்காய் மட்டும் போட்டு கொஞ்சம் மசாலா தூள் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா நல்லது. குழந்தை பிறந்த பொண்ணுங்களுக்கு கொடுக்கலாம், பால் ஊட்டுறதுக்கு நல்லது. முருங்கை மரத்தில் கீரை, முருங்கைக்காய் இருக்கிற பொண்ணுங்க இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தாங்கன்னா பால் இன்க்ரீஸ் ஆகும். குழந்தைக்கு பால் நல்லாவே கொடுக்கலாம், அது சத்தும் கூட. முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கை காய் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதில் நிறைய நியூட்ரியன்ட் வேல்யூ இருக்குது. சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிடலாம். டாக்டர் வந்து அயன் இது வந்து 10க்கு மேலே இருக்கவங்களுக்கு பரவாயில்ல தான், எனக்கு ஆனாலும் 11, 12 இருந்தால் தான் நல்லது. நான் டெய்லி கீரை சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு நாள் கீரை சாப்பிட்டேன்னா அடுத்த நாள் வந்து கீரை சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நம்ம வந்து கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி அந்த மாதிரி சாப்பிடலாம். அதுலேயும் கீரை இருக்குது. இப்போ இந்த மாதிரி பொரியல் சாப்பிடலாம். இதுலேயும் நிறையா முருங்கைக்கீரை, முருங்கை பூ, முருங்கைக்காய் எல்லாத்துலேயுமே சக்தி இருக்குது. இந்த பூவுலேயும் விட்டமின்ஸ் இருக்குது, அயன் இருக்குது. இப்படியும் சாப்பிடலாம். பாருங்கள், இவ்வளோதான் ஆயாச்சு. இப்படி செஞ்சு சாப்பிட்றாங்களே, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயிடுச்சு. இப்படி வைக்கக்கூடாது, இதை வந்து வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, அப்படியே சும்மா கம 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 கமன்னு இருக்கு முட்டை பொடி மாஸ். இதுக்கு மேலே என்ன செய்யணும் அப்படின்னா இடித்து வச்சு பெப்பர் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
பாருங்கள், சேனக்கிழங்கு வறுவல், முருங்கைப்பூ முட்டை, ஒரு மசாலா, இது ரசம், அப்புறம் பாசிப்பயிர் ஊற வச்சுருக்கேன், ஆச்சி வேக வச்சுருக்கேன், அது தாளிக்க போகிறேன். சாதம் இதெல்லாம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஊருக்கு வந்து கை ஃபுல்லாக நல்லா இது வச்சுருக்கேன், வளையல் போட்டு மருதாணி வச்சு வளையல் போட்டு மருதாணி வச்சு பாருங்கள். இது சென்னையில் வாங்கினேன். சென்னையில் வந்து நம்ம வளையல் விற்பாங்க இல்லையா, ஒரு கண்ணாடி வளையல்லாம் விற்கிற ஒரு அம்மா இருக்காங்கல்ல தாம்பரத்தில், அவங்க கடைக்கு போனேன். அவங்க கடையை ஒரு வீடியோ எடுத்தேன். வளையல் வாங்கினேன். அவங்க இந்த மாதிரி வளையல் போட்டிருப்பாங்க இல்லையா, எனக்கு ரொம்ப நாளைக்கு போடணும்னு ஆசை. வளையல் வாங்கிட்டு வந்துட்டேன், போட்டுட்டேன். பாருங்கள், இன்றைக்கி ஒரு நல்ல நாள், அன்னைக்கு போட்டிருக்கேன்.
இன்னைக்கு காலையிலேருந்து சமையல் என்ன பண்ணேன்னு காட்டிகிட்ருக்கேன். குளித்து முடிச்சிட்டேங்க. குளித்து முடிச்சுட்டு ரைஸ் வச்சேன். ரைஸ் வச்சுட்டு பாசிப்பயிறு, இன்றைக்கி வந்து பாசிப்பயிறு தான், பச்சை பாசிப்பயிறு வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தாளிச்சிட்ருக்கேன். பச்சை பாசிப்பயிறு கடைஞ்சி சேனக்கிழங்கு வறுவல், இது என்னது முருங்கைப்பூ, முட்டை. நீங்களும் நல்லா இன்றைக்கி சமையல்லாம் பண்ணியிருப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
பாருங்க, அப்படியே தாளிச்சா முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி செய்யறது. ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, இது சாப்பிடணும். இதில் கொஞ்சம் மல்லித்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சோம்னா, தேங்காய் எண்ணெயில் வணக்கி செஞ்சோம்னா கீ விட்டு சாப்பிட வேண்டாம், நெய் விட்டு சாப்பிட வேண்டாம். தேங்காய் எண்ணெயில் வணக்கலை அப்படின்னா நெய் விட்டு சாப்பிட்லாம். இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க தாங்க நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு நாள் பச்சை பாசி பயிர், ஒரு நாளைக்கு வந்து கொள்ளு, முருங்கைக்கீரை நிறைய நம்ம சாப்பிடுவோம். மித்த டிஸ்ட்ரிக்ட்காரவங்களாம் சாப்பிட்றாங்க. அப்புறம் இது என்னது கோதுமை ரவை உப்புமா இதெல்லாம் சாப்பிட்றோம். மித்த டிஸ்ட்ரிக்டில் எல்லாம் சாப்பிட்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. மல்லித்தூளும் விட்டுட்டேன். கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக விட்டுருக்கேன், ஏன்னு பார்க்குறீங்களா? இது வந்து இனி கொஞ்சம் வேகணும் பார்த்தீங்களா, அதுக்காக வேண்டி இப்படி வேக விட்டால் ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இதில் குக்கரில் நல்லா வெந்துச்சுன்னா பரவாயில்ல. ஒரு சில இது வந்து குக்கரில் வேகாது. நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சு மறுபடியும் வேக வச்சோம்னா நல்லாயிருக்குங்க, நல்லா வெந்துடும். டிஃபன் செஞ்சு முடிக்கிறக்குள்ளேயே முட்டை செஞ்சு முடித்த உடனே பாருங்கள், முட்டை பொடி மாஸ், முட்டை முருங்கைப்பூ பொடி மாஸ், இது வந்து கிறிஸ்பி சேனக்கிழங்கு ஃப்ரை. இதான் லஞ்சுக்கு எங்களோட சைட் டிஷ்.